உயிர்ப்பு பற்றிய உண்மை. இன்று தூய பவுல் கொரிந்தியருக்கு உயிர்ப்பு பற்றிய ஒரு உண்மையையும் நற்செய்தியையும் எடுத்துரைக்கின்றார். அது என்ன தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு மரித்து அடக்கம் செய்யப்பட்டார். மூன்றாம் நாள் அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார். இதுதான் நற்செய்தியின் நிறைவு என்று எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு, குறிப்பாக திருத்துதர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவர்கள் உலகெங்கும் சென்று நற்செய்தியை அறிவிக்க ஆரம்பிக்கின்றார்கள். நிலைமை இப்படி இருக்க சில பேர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழவெல்லாம் இல்லை என்று சொல்லி வேறு வகையான ஒரு பொய் செய்தி பரப்ப ஆரம்பிக்கிறார்கள். அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க விரும்புகிறார் தூய பவுல். எப்படி தெரியுமா? நற்செய்தியின் நிறைவே இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலில் தான் இருக்கின்றது. அப்படி யார் யாரெல்லாம் உயிர்த்தெழுந்தார் இயேசு கிறிஸ்து என்று நம்புகிறார்களோ அவர்கள் மட்டுமே கிறிஸ்துவை சார்ந்தவராக இருக்க முடியும். மற்றவர்களெல்லாம் கிறிஸ்துவை சாராதவர்கள், அதாவது எதிர் கிறிஸ்துவர்களாகத்தான் இருக்க முடியும். அவர்கள் போதிப்பது பொய்யான போதனை என்பதை அவர் எடுத்து கூறுகின்றார். ஏனென்று கேட்டால், கிறிஸ்து மரித்து அடக்கம் செய்யப்பட்டு உயிர்த்தெழ வேண்டும் என்பது கடவுள் வகுத்த திட்டம். அந்த திட்டத்தின்படி தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார். ஒருவேளை உயிர் தெழாமல் இருந்து அவர் உயிர்த்தெழுந்தார் என்ற நற்செய்தியை நற்செய்தி அறிவிப்போர் செய்தால் அது கடவுளுக்கு எதிராக செய்த குற்றமாகி போகிவிடும், அது பொய்யான செய்தியை பரப்பக்கூடிய செய்தியாகிவிடும் என்பதை மிக தெளிவாக இன்றைய வாசகத்தில் எடுத்து கூறுகின்றார். ஆகவே இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்ற நற்செய்தியை அறிவிப்பதுதான் மிக முக்கியமான செய்தி என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இதில் எந்த அளவிற்கு உண்மை இருக்கிறது என்பதை வரலாறும் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. ஒருவேளை இந்த செய்தி உண்மை இல்லை என்று கேட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுகளாக இயேசு கிறிஸ்துவை பல லட்சம் அல்லது பல கோடி மக்கள் ஏற்றுக்கொண்டிருப்பார்களா? வாய்ப்பே இல்லை. இது உண்மையாலுமே நடந்திருக்க போய்தான் கடவுள் உண்மையாலுமே இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழச் செய்தார் என்று அவர் க மாட்சியோடு கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார் என்று உண்மை இருப்பதால் தான் லட்சோப லட்சம் மக்கள் விசுவசித்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறிய முடிகிறது. ஆகவே இதில் விளக்குவதற்கோ சான்று தேடுவதற்கோ ஒன்றுமே இல்லை. நமது நம்பிக்கையும் விசுவாசமும் மட்டுமே இயேசு உயிர்த்தெழுந்தார் என்பதை நமது உள்ளத்திற்குள் எடுத்துச் செல்லும். ஆகவே நம்பிக்கையில் பிறழ்வு ஏற்படவே வேண்டாம். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்பது உண்மை. இதுவே நற்செய்தியின் நிறைவு என்பதை விசுவசித்து ஏற்றுக்கொள்வோம்.